Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ககனாச்சாரி என்றொரு மலையாள படம் தற்போது கேரளாவில் பெரிய ஹிட். மலையாளத்திலேயே இங்கிலீஷ் சப்டைட்டிலுடன் பார்க்க நேரிட்டது. அசட்டுத்தனமான குணாதிசயம் கொண்டவர்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும் எனும்படியாகத்தான் இருந்தது. அருண் சந்து இப்படத்தை இயக்கியிருக்கிறார். அவருடன் இணைந்து சிவா சாய் எழுத்தில் இப்படம் உருவாகியுள்ளது. சாஜன் பேக்கரி மற்றும் சயன்னா வர்த்தகல் அருண் சந்துவின் முந்தைய படங்கள் ஆகும். அஜித் விநாயகர் ஃபிலிம்ஸ் தயாரிப்பில் அருண் சந்து இயக்கத்தில் கோகுல் சுரேஷ், அனார்கலி மாரிக்கர், அஜு வர்கீஸு, கேபி கணேஷ்குமார் நடிப்பில் டிஸ்டோபியன் சயின்ஸ் ஃபிக்ஷன் ஜானரில் உருவாகியுள்ள ககனாச்சாரி படத்தை இந்தியா முழுவதும் ஜெமினி ஃபிலிம் சர்க்கியூட் ரிலீஸ் செய்துள்ளது. இந்த படம் ரீசெண்டாக பத்திரிகை ஊடகவியலாளர்களுக்காக ஸ்க்ரீன் செய்தபோது நடிகர் சுரேஷ் கோபி எம்பி சர்ப்ரைஸ் விசிட் செய்தார். சர்ப்ரைஸாக சுரேஷ் கோபி அங்கு வந்ததற்கான காரணம் இருக்கிறது. சுரேஷ் கோபியின் மகன் கோகுல் சுரேஷ் ககனாச்சாரி படத்தில் முதன்மையான ஒரு கேரக்டரில் நடித்திருக்கிறார். கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் இயற்கை பெருமளவு அழிந்து போன 2040ஆம் ஆண்டில் அங்கிருக்கும் மூன்று மனிதர்களிடம் ஒரு ஏலியன் பெண் அடைக்கலமாகிறாள். அதன் பிறகு நடக்கும் ஏருக்கு மாறான விஷயங்களை, குளறுபடிகளை கலகலப்புடன் படத்தில் சொல்லியிருக்கிறார்கள். நிறைய திரைப்பட விழாக்களில் இப்படம் திரையிடப்பட்டு புதுமையான கதையமைப்புக்காகவே பெரும் வரவேற்பு பெற்றது. 2 வாரங்கள் முன்பு கேரளாவில் ரிலீஸ் ஆன இப்படம் தற்போது இந்தியா முழுவதும் ஜெமினி ஃபிலிம் சர்க்கியூட்டால் ரிலீஸ் செய்யப்பட்டுள்ளது. இதில் டைரக்டரை பாராட்ட வேண்டிய விஷயம் என்னவென்றால், குறைந்த பட்ஜெட்டிலேயே நம்பக்கூடிய உலகத்தை உருவாக்கி நம்மை பிரமிக்க வைத்திருக்கிறார். அபகோலிப்டிக் கேரளாவில் ஒரு டாக்குமெண்ட்ரி படக்குழு அந்நிய வேட்டையாடுபவன் விக்டரை பற்றி திரைப்படத்தை உருவாக்க வந்து இரண்டு உதவியாளர்களுடன் எதிர்கால பதுங்கு குழியில் ஒன்று சேர்கிறது. விஷயங்களை குழப்பதற்காகவே, குளறுபடியாக்குவதற்காகவே வேற்று கிரகவாசி ஏலியன் பெண் அங்கு வருகிறார். அதில் விக்டர் மற்றும் ஹேங்கர் ஆன்கள் ஆலன், கோகுல் சுரேஷ் மற்றும் வைபவ், அர்ஜுன் வர்கீஸ் தங்களது குழப்பமாக அன்றாட வாழ்க்கை மற்றும் ஏலியன் பெண் வருகையால் சிக்கலாவது எல்லாம் ரசிக்கத்தக்கது. ஏலியன் பெண் சம்பந்தப்பட்ட பாடல் காட்சி சூப்பர். ஏலியன் பெண்ணை எலியம்மா என்று அழைக்கின்றனர். பயண நிகழ்ச்சி தொகுப்பாளர் மூத்த நடிகர் குரலில் பேசும் ஒரு இளம் வேற்று கிரகவாசி அவள் விரும்புகிற மனித காதலனின் திகைப்பு அதிகமாகவே உள்ளது. இந்த கதையில் அடக்குமுறை அரசாங்கம் பெட்ரோல் வாகனங்களை தடை செய்து மின்சார வாகனங்கள் பயன்படுத்துவதை கட்டாயமாக்குவது, செயற்கை கீஃப் மாட்டிறைச்சி உணவில் பயன்படுத்தப்படுவது, சேனா தெருக்களில் ஒரு வலதுசாரி சுற்றித் திரிவது எல்லாம் இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் சுர்ஜித் எஸ்பை, இசையமைப்பாளர் சங்கர் சர்மா படத்துக்கு பெரிய ப்ளஸ். ரிஸ்க் எடுத்து தனது கற்பனையை ஓடவிட்ட இயக்குனரும் தயாரிப்பாளரும் வெற்றி பெற்றுள்ளனர் ககனாச்சாரி படத்தில். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.